எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். நண்பர் சொல்கிறாருங்க, அவரோட அனுபவத்தை வரிசையாக சொல்லிகிட்டே வர்றாருங்க. அதில் ஒரு விசித்திரமான அனுபவங்க இப்போ சொல்கிறேன். என் நண்பர் சொல்கிறாருங்க, நான் ஒரு நாள் அந்த நடை பகவானை பார்க்கறதுக்காக போனேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நடை பகவான் அவர் யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். வேற யாரும் இல்லை, நம்ம மூட்டை சுவாமி பகவானை தான் அவர் அந்த மாதிரி அன்பாக பெயர் வச்சு நடை பகவான் அப்படின்னு சொல்கிறாருங்க. அந்த நடை பகவானை நான் வந்து பார்க்கறதுக்காக போனேன். போகிறப்ப வந்து நான் வந்து கணக்கன்பட்டியில் அவரை பார்த்தப்ப அவர் திடீர்னு சரி வாடா போகலாம் அப்படின்ட்டு என்னை நடைப்பயணத்துக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்போ பக்கத்தில் இன்னொரு 3 பேர் இருந்தாங்க. நாங்கள் 4 பேரும் சேர்ந்து அவரோட நடைப்பயணம் போனோங்க. அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம் அவர் எங்கே எங்களை கூட்டிகிட்டு போகிறாருன்னா இடும்பன் மலைக்கு கூட்டிகிட்டு போகிறாருங்க. அந்த தென்னந்தோப்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த தென்னந்தோப்பு பக்கம் கூட்டிகிட்டு போகிறாருன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோங்க. பாதி தூரத்துலேயே 3 பேர் வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு ரீசனை சொல்லி மூட்டை சாமிகிட்டேருந்து விடைபெற்று போயிட்டாங்கங்க. நான் மட்டும் கடைசி வரலையும் போனாங்க. அங்கே போனோடனே கொஞ்ச நேரம் என்னை ஒரு இடத்துல படுக்க வச்சுட்டு, ஒரு பாறை மேலே படுக்க வச்சுட்டு, அப்புறம் திடீர்னு சரி வாடா போகலாம் அப்படின்ட்டு திருப்பி மறுபடியும் 10 கிலோமீட்டரு நடைப்பயணமாக என்னை கூட்டிகிட்டு வந்தாருங்க. கூட்டிகிட்டு வந்து கணக்கன்பட்டியை கூட்டிகிட்டு வந்து அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் வந்து கணக்கன்பட்டியில் அந்த அவரோட வீடு ஒன்று இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது ஒரு பாழடைஞ்ச மாதிரி சைடில் மட்டும் ஒரு காம்பவுண்ட் மாதிரி இருக்கும், உள்ளே வந்து அப்படியே வெட்ட வழியாக இருக்க மாதிரி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அந்த வீடுங்க. அந்த வீட்டில் வந்து நான் வந்து இந்த சைடில் ஒரு திண்டு மாதிரி இருக்கும், அந்த திண்டில் படுத்துருந்தேங்க. அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்மை இந்த நடை பகவான், அதாவது கணக்கன்பட்டி பகவான், மூட்டை பகவான் எதுக்காக இப்படி நடைப்பயணமாக கூப்பிட்டு இப்படி திருப்பி இப்படி இங்கே வந்து உட்கார வச்சிருக்காருன்னா, அந்த நேரம் கரெக்டாக வரணும், அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறத வந்து நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கருணை உள்ளத்தோடு தான் என்னை இந்த மாதிரி நடக்க வச்சு எனக்கு இப்படி ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்காருங்க. என்ன அனுபவம்னு கேட்டிங்கன்னா, அந்த நண்பர் சொல்கிறாரு, அவர் படுத்து அசந்து தூங்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு அழுகுரல் கேட்டதாங்க.
என்னடா ஒரு முழிச்சு பார்க்குறப்ப அங்கே வந்து ஒரு 37 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி கையில் ஒரு குழந்தையோட, ஒரு 3.5 வயசு இருக்குமா அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு மூட்டை சாமிகிட்ட தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அப்புறம் மூட்டை சாமி சொல்கிறாரு, ஏதோ ஒன்று சொன்னாருங்க, அது என்னன்னு சரியாக காதில் விழுகலைங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து விடைபெற்றுக்கிட்டு மூட்டை சாமிகிட்ட உத்தரவு வாங்கிட்டு வர்றப்ப நான் வந்து கேட்டேன், என்னம்மா விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. மறுபடியும் அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அழுகாமல் விஷயத்த சொல்லுங்கம்மா, நீங்கள் தான் மூட்டை பகவான்கிட்ட வந்துட்டீங்கல்ல, இன்னமும் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா வந்து அந்த அம்மாவோட கதையை சொன்னதான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரிங்க ஐயா, நானும் என் ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப நல்லா தான் சந்தோஷமாக தான் வாழ்ந்தோம்.
ஹலோ. ஹலோ.
என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பஸ்ஸு, என் ஹஸ்பண்டும் நானும் பைக்கில் போகிறப்ப
கரெக்டாக இருக்கு, நீட்டாகவே இருக்கு.
ஒரு ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு.
அலாரம்
அந்த பஸ்ஸுக்காரன் மேலே தான் தப்புங்க. அவன் ட்ராக் மாதிரி வந்து ஏதோ ஒரு காரணத்தினால பிரேக் ஃபெயிலியரோ என்னன்னு தெரியலங்க, அவன் ட்ராக் மாதிரி வந்து எங்கள் பைக் மேலே மோதிட்டாங்க. மோதின உடனே வந்து பாருங்கள், எனக்கும் அன்கான்சியஸ் ஆச்சுங்க. ஆனால் அவருக்கு கான்சியஸ் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்தப்ப எனக்கு கான்சியஸ் வந்தப்போ சொன்னாங்க, திடீர்னு எனக்கு ஒரு குண்டு தூக்கி போட்டாங்க, அதாவது என் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உலகமே வெறுத்து போச்சுங்க. நல்ல வேளை வந்து குழந்தைய வந்து எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு வந்தாங்க, நல்லதாக போச்சு. பாருங்கள், என் ஒய்ஃப் எனக்கு ஹாஸ்பிட்டலில் நான் கான்சியஸ் வந்தப்போ எனக்கு எல்லோரும் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டாருமா, நீ கவலைப்படாத, இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு இருந்தாலும் உலகமே வெறுத்து போச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து என் மாமனார் மாமியார் கொஞ்சம் என்னோட கொஞ்சம் ஒத்து இருந்தாங்கங்க. அப்புறம் காலப்போக்கில் அவங்களும் வந்து என்னை வந்து வீட்டை விட்டு போகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்ய வச்சுட்டாங்க. என்னை நானாகவே வீட்டை விட்டு போகிற மாதிரி வச்சுட்டாங்க. எனக்கு வந்து கணவனுக்கு சேர வேண்டிய சொத்தில் வந்து அந்த சொத்து எனக்கு கொடுக்கலங்க. நியாயமான எனக்கு சேர வேண்டிய அமௌண்ட்டெல்லாம் கொடுக்கலங்க. அமௌண்ட் கொடுக்கல, சொத்தையும் கொடுக்கலங்க, எதுவுமே கொடுக்கல. வீட்டில் இருந்தப்போ சும்மா சாப்பாடு போட்டாங்க, அவ்வளவுதான். சாப்பாடு போட்டு எனக்கு வந்து கெடுதலான வார்த்தைகளை சொல்லி என்னை வந்து மனசை நோகடிச்சாங்க. அதனால நான் என் குழந்தையோடு வந்துட்டேங்க. இப்போ எனக்கு வந்து ஒன்று கிடக்க ஒன்று உடம்புக்கும் ஏதாவது வந்துகிட்டு இருக்குங்க, குழந்தைக்கும் ஏதாவது வந்துகிட்டு இருக்குங்க. அவங்க சொத்தையும் தரமாட்டேங்கிறாங்க. அவங்க எனக்கு ஏதாவது எனக்கு வந்து எண்ணங்கள் மூலமாக, அதாவது எதிர்மறை எண்ணங்கள் மூலமாக யார்கிட்டையாவது சொல்லி அந்த வலிமை உள்ள ஆளுங்கள்ட்ட சொல்லி எனக்கு ஏதாவது கெடுதல் பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து உடம்பு நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்குங்க. என் குழந்தைக்கும் உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க. சொத்துலையும் அந்த கணவருக்கு சேர வேண்டிய சொத்தையும் எனக்கு பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க. அதுதாங்க நான் வந்து மூட்டை பகவானை பற்றி சொன்னாங்க. அதனால தாங்க நான் மூட்டை பகவான்கிட்ட நான் வந்து சொன்னேங்க.
அவர் வந்து மூட்டை பகவான் ஒன்றுமே சொல்லலைங்க. நான் சொன்னதெல்லாம் காதில் அப்சர்வ் பண்ணிட்டு பேசாமல் இருந்தாருங்க. நான் சரின்ட்டு அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நான் போயிட்டு வரேன்ட்டு நானே சொன்னாங்க. அவர் ஒன்றும் பதில் சொல்ல, நான் வந்துட்டேங்க. திருப்பி மறுபடியும் போகணுங்க அப்படின்ட்டு இந்த அம்மா அந்த ஹிஸ்ட்ரியை சொல்லுதுங்க. அதுக்கு வந்து என்னுடைய நண்பர் சொல்கிறாராம், என்னோடய நண்பர் சொன்னாராம், இந்த பாருங்கம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, மூட்டை சுவாமி அவர்கள் ஒரு கருணை வள்ளல், ஞான வள்ளல். அவர் வந்து சாமானிய மக்களின் நண்பன். சாமானிய மக்களின் நண்பன் மட்டும் இல்லை, சாமானிய மக்களுக்கு வேண்டிய உதவிகளும் முதல்ல அவர் செய்வார். மற்றபடி மற்ற பணக்கார மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள்லாம் கூட அப்புறம் தான் ரெண்டாவது பட்சமாக தான் செய்வார். உங்களை போன்ற சாமானிய மக்களுக்கு தான் அவருடைய அருள் முத முதல்ல வரும், மற்றவங்களுக்கெல்லாம் அப்புறம்தான். நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்ட்டு, நீங்கள் வந்து நடக்கிற காரியங்களை பற்றி என்னோட தொடர்புல இருங்க அப்படின்ட்டு இவர் மொபைல் நம்பர் கொடுத்தாராங்க. இந்த அம்மா மொபைல் நம்பரை வாங்கி நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் மொபைல் நம்பருக்கு வேலையே இல்லை பாருங்க, முட்டை பகவான் நடத்தி வைக்கிறது தானே. திருப்பி அடுத்த முறை இவர் வந்து ஒரு மாதம் கழித்து அடுத்த முறை இவர் வர்றப்ப, என்னுடைய நண்பர் வர்றப்ப, அதாவது மூட்டை சாமி வர வைக்கிறார், என்னுடைய நண்பர் வர்றப்ப அந்த அம்மாவும் இருந்ததுங்க. அந்த அம்மா முகத்தில் புன்சிரிப்புங்க, அப்படியே நல்ல தேஜஸாக இருக்குங்க. அந்த குழந்தையும் நல்லா இருக்குங்க. என்னம்மா என்ன விஷயமா, ரொம்ப நல்லா இருக்கீங்களா அப்படின்னா, ஆமாங்க நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. என் மாமனார் மாமியார் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க. அத்தோடு இல்லைங்க, எனக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ஒரு வீடு ஒன்று எனக்கு சேர வேண்டியது, என் ஒய்ஃப் என் ஹஸ்பண்டுக்கு சேர வேண்டிய ஒரு வீடுங்க, அந்த வீட்டை முதல்ல கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஒரு நிலங்க, ஒரு விவசாய நிலம் ஒரு ஏக்கர் இருந்ததுங்க. அந்த இதையும் கொடுத்து நீங்களே பார்த்துக்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே எனக்கு ஒவ்வொன்றா எனக்கு வந்து கொடுத்துட்டு வர்றாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்களும் என்னை நல்லா வச்சுருக்காங்க, நானும் நல்லா இருக்கேங்க அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கு அந்த அம்மா சொன்ன உடனே சொல்லிட்டு அந்த என்ன காரணம்ன்ட்டு சொல்லுதாங்க. அது என்ன நடுவில் நடந்த நிகழ்ச்சி வந்து இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சுதாங்க, அதையும் சொல்லுதாங்க. அது ஐயா இந்த மாதிரி வந்து ஒரு மாந்திரிகக்காரன் இருந்தான் அங்கே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில், இந்த அம்மா ஊர் வந்து பழனி பக்கத்தில், இந்த மாதிரி வந்து அந்த எங்கள் கிராமத்து பக்கத்தில் ஒரு மாந்திரிகக்காரன் இருந்தான். முதல்ல வந்து எனக்கு வந்து இவங்க வந்து என் மாமனார் மாமியார் வீட்டில் அவன்கிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை. இந்த மாதிரி என் மாமனார் மாமியாவும் ஏதோ அவன்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணி எனக்கு வந்து கெடுதல் செய்யணும், ஏதோ ஒன்று சம்திங் சொல்லணும், இந்த மாதிரி சொத்தை கிளைம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி வர்ற மாதிரி அவங்க உடம்பை நோக்கடிக்கணும், மனசை நோக்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மாந்திரியக்காரன்ட்ட சொல்லி அவனை வேலை பண்ண வச்சுருக்காங்க. அவன் வந்து வேலை பண்ணியிருக்கான், அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த மாந்திரியக்காரன் எங்கள் வீட்டுக்கே வந்தான். இப்போ கொஞ்ச நாள் முன்னால் எங்கள் வீட்டுக்கே வந்து இந்த மாதிரிம்மா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் தான் வந்து உங்களுக்கு எதிரான மாந்திரிகமெல்லாம் பண்ணினேன். ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு வந்து எனக்கு நல்லா தெரியுதுமா, இதில் வந்து இந்த மாந்திரிகத்தில் உள்ள எதிர்சக்தியெல்லாம் இருக்குமா, அந்த குறிப்பிட்ட அந்த பவருக்கு மேலே ஒரு பவர் வர்றப்ப அது வந்து எனக்கு கெடுதல் பண்ணுங்கிறது என்னோட தொழிலில் எனக்கு தெரியுமா. எனக்கு வந்து அந்த மாந்திரியக்காரனை அந்த அம்மா பார்க்குறப்ப ரொம்ப அவன் வந்து ஆள் ரொம்ப வீக்காக இருந்தானாங்க. கை காலெல்லாம் நடுங்குனுச்சான். அவன் வந்து அந்த மாந்திரியக்காரன் நடுக்கத்தோடய நடுங்கிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி அந்த மாந்திரியக்காரன் சொல்கிறான், இந்த மாதிரி வந்து அந்த மாந்திரிகத்தில் உள்ள எதிர்சக்தி பவராக இருக்கிறப்ப எனக்கு அது வந்து கெடுதல் பண்ணி விட்டுருமா, எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வந்து இந்த மாதிரி நர்வ் வீக்னஸ், கை கால் நடுக்கம், தலை நடுக்கம், தலையெல்லாம் அப்படி நடுங்குனுச்சான். இந்த தலை நடுக்கம் இதெல்லாம் வர்றப்ப வந்து என்னடா அது காரணம், நிச்சயமாக நமக்கு எதிர்மறை சக்தி ஏதோ வேலை செய்யுது, நம்ம யாருக்கு எதிர்மறை சக்தியை உபயோகிச்சோம் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு உங்களை தான் எனக்கு, ஏன்னா உங்கள் ஒருத்தருக்கு தான் நான் வந்து இப்போ ரீசெண்டாக நான் வந்து எதிர்மறை சக்தியை உபயோகித்தேன், அதாவது மாந்திரிக சக்தி எதிர்மறை சக்தியை நான் வந்து உபயோகித்தேன். அதனால் நிச்சயமாக வந்து உங்களுக்கு தான் நான் துரோகம் செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சதுமா, அதனால தான் நான் உங்களை வந்து வீடு தேடி வந்து பார்க்குறேன். தயவு பண்ணி நீங்கள் வந்து யாரோ ஒரு மகானை பார்க்குறதா சொன்னாங்க, அந்த மகானோட சக்தி தான் வந்து உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் என் பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, இந்த மாதிரி மூட்டை பகவான் ஒருத்தர் இருக்கார், கணக்கன்பட்டியில் பழனி பக்கத்தில், நம்ம கிராமம் பக்கத்தில் தான், உங்கள் கிராமம் பக்கத்தில் தான் அங்கே இருக்கார். அவர் தான் வந்து எனக்கு எல்லாமே வந்து நல்லா நல்லது பண்ணிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ கண் கூட தெரிஞ்சு போச்சு. முதல்ல நான் வந்து நினச்சது தான், இப்போ வந்து கண் கூட தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து மறைமுகமாக எனக்கு வந்து அருள் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்கள் போங்க, அவரை பாருங்கள், அத்தோடு இல்லை எனக்கு வேண்டியதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க. இவர் வந்து அன்னைக்கு அந்த அந்த நிமிடமே தாமதிக்காமல் போய் மூட்டை சாமியை பார்க்குறாங்க. மூட்டை சாமியை பார்த்தோன்னு அவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? எதிர்சக்தி என்னடா செய்யும் என் மாரியம்மாவை, ஏமாத்துக்கார பையல அப்படின்னாராம். இப்படியே சொன்னாராம், எதிர்சக்தி என்னடா செய்யும் என் மாரியம்மாவை, ஏமாத்துக்கார பையல அப்படின்னாராம். உடனே இவனுக்கு வந்து 100% இவனுக்கு தெளிவாயிருச்சான். ஆஹா, சாமி ஏதோ சொல்றாரு. ரெண்டாவது மாரியம்மா அப்படின்னு சொல்றது இவருக்கு புரியலை. ஆனால் ஏதோ ஒன்று சொல்ல வர்றாரு. ஒரு பெண்ணை குறிப்பிட்டு சொல்றாரு. அந்த பெண்ணுக்கு தான் நம்ம வந்து துரோகம் பண்ணோம் அப்படின்னு சாஷ்டாங்கமாக அவர் காலில் விழுந்து, சாமி என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னோடனே இவர் வழக்கம் போல மூட்டை சாமி திட்ட ஆரம்பிச்சார். போடா இவனை அப்படி இப்படின்ட்டு வாயில சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம், அதான் நம்ம சொல்ல அவர் சொல்லலாம், நம்ம சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டாராங்க. ஆனால் அவனுக்கு கொஞ்சம் சரியாச்சுன்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சு அப்படிங்கிற தகவல்லாம் பின்னால் கிடச்சதுங்க. அதோட எஃபெக்ட் தான் எனக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்ததுங்க. இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து சொத்துக்கள் திருப்பி வந்தது. இதெல்லாம் வந்து அதோட ரிசல்ட்டு தாங்க. அதான் நான் மூட்டை பகவான்கிட்ட இப்போ நான் வந்து போய் நன்றி சொல்கிறதுக்காக நான் வந்து நின்று அவரை தரிசித்தேங்க. ஆனால் அவர் வந்து என்னை பார்த்து ஒரு சிரித்த மாதிரி இருந்துச்சுங்க. அவர் எதையுமே வெளிக்காட்டிக் கொள்ளலை அப்படின்னு அந்த அம்மா சொன்னிச்சான். அதுக்கு அவர் சொன்னாராம், மூட்டை பகவான் லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவி செய்திருக்கின்றார், ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி தான் ஒரு பாமரன் போல் இருப்பாருமா.
அப்படின்ட்டு இவர் சொன்னாராம். பாருங்க, இந்த எதிர் சக்திங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாந்திரிக சக்திங்கிறது ஆக்சுவலாக மாந்திரிக சக்திங்கிறது ஒரு நல்லதுங்க. மாந்திரிகங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதாவது பழங்காலத்தில் இந்த மாந்திரிகங்கிறது ஒரு நல்ல காரியத்துக்காக உபயோகிச்சாங்க. அதை இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சில குறிப்பிட்ட பேர் அதை வந்து ஏதோ கொஞ்சம் கற்றுக்கிட்டு அரைகுறையாவோ கொஞ்சம் ஒரு முக்கால்வாசியோ கற்றுக்கிட்டு அதை வந்து எதிர்மறை கெட்ட செயல்கள் செய்கிறதுக்காக அதை வந்து பயன்படுத்துகிறாங்க இப்போ. ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா மாந்திரிகங்கிறது ஒரு நல்ல செயல் தாங்க. இதைத்தாங்க யாருமே சொல்லாமல் மூட்டை பகவான் அவர்கள் அந்த ஆள் போன உடனே சொல்லியிருக்காரு பாருங்க, எதிர்சக்தி என்னடா செய்ய மாரியம்மாவை ஏமாத்துக்கார பையன் அப்படின்னு இருக்காரு பாருங்க. சொன்னதோடு இல்லைங்க, அடுத்தடுத்து இவருடைய அருட்பேராற்றல் வேலை செய்து இவனுடைய அந்த மாந்திரிக வேலைகளை ஆட்டோமேட்டிக்காக நீக்கிட்டாரு. ரெண்டாவது மூட்டை சுவாமியை தலையிட்டு அவர் வந்து மறைமுகமான சில அருளாற்றல்களை, தெய்வீக ஆற்றல்களை பிரயோகித்து அந்த சம்பந்தப்பட்ட மனிதர்களோட மனதில் வந்து ஊடுருவி இந்த அம்மாவுக்கு இவ்வளவு நல்ல காரியங்கள் நடக்க வச்சிருக்காருங்க. மூட்டை சுவாமி, நீங்கள் எங்களின் பாசத்திற்குரியவர், எங்களின் அன்புக்குரியவர். பைத்தியக்காரன் போன்று பாமரன் போன்று வேஷம் போட்டுக் கொண்டிருந்த நீங்கள் உங்களுடைய அருளாற்றல்களை எங்களை போன்ற சாமானிய மக்களுக்கு பயன்படுத்துகின்றீர்கள். என்றென்றும் எங்களது ஆன்மா உங்கள் நினைப்பிலேயே வாழும். ஆத்ம நன்றி.